ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னோம் இல்லையா?
பைக் வாங்கியாச்சு.
புது பைக்கில் செகண்டில் தான் போய் எடுத்திருக்கோம். பக்கத்தில் எதுவும் விளாக் எடுக்கவும் சரி.
கம்பெனி பேர் Hero Maestro Edge.
ம் ம்
வண்டி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வாங்கி கொடுத்தது நிசாந்தி.
நிசாந்தி.
இது வாங்கியிருக்கிறது நிசா பேரில் தான் வாங்கியிருக்கு. அப்படி தானே நிசா?
ஆமாம், என் பேரில் தான் வாங்கியிருக்கேன். Hi friend, இன்னைக்கு வந்து நம்ம வந்து செல்வாக்கு ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னோம் இல்லையா?
hi. புது பைக் வாங்கியாச்சு.
புது பைக்கில் செகண்டில் தான் போய் எடுத்திருக்கோம். ஸோ இதுதான் வந்து இங்கே செல்வாக்கு வேலைக்கு போக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு 5-6 கிலோமீட்டர் நடந்து போகிறாரு.
ஏன் 8-7 கிலோமீட்டர்னு சொல்லு நீ விட்டு.
ரெண்டாவது வந்து நடந்தே வராரு. வேர்த்து ஊற்றி ஜுரம்லாம் வந்து 2 நாள் வந்துருச்சு. சரி, அதனால் வந்து பைக் வந்து சரின்னு போய் ஜாமான்லாம் வாங்குறதுக்கு வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுவும் இல்லாத இங்கே செல்வா இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து களத்தூருக்கும் திருப்பூருக்கும் மாற்றி மாற்றி வருவோம். வர்றப்ப நம்மளுக்கும் வந்து பஸ் எல்லாம் கிடைக்காது. இந்த நம்ம இப்போ இருக்கிற இடத்துல வந்து செல்வா இருக்கார் இல்லையா, அந்த இடத்துல வந்து பஸ் வசதி கிடையாது. 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா தான், அதுவும் ஒரே பஸ்ஸு தான் கிடையாது. அதனால நம்மளே இப்போ வந்தாலும் செல்வா பைக் எடுத்துகிட்டு வந்து நம்மளை கூட்டிகிட்டு வந்துடலாம் இல்லையா? அதுக்கும்
அதனால் பைக் வாங்கியிருக்கு. பைக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹீரோ கம்பெனி பேர் என்னது?
சரி, இங்கே உள்ள பக்கத்தில் எதுவும் விளாக் எடுக்கவும் சரி.
கம்பெனி பேர் Hero Maestro Edge.
ம் ம்
வண்டி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வாங்கி கொடுத்தது நிசாந்தி.
நிசாந்தி.
இது வாங்கியிருக்கிறது நிசா பேரில் தான் வாங்கியிருக்கு. அப்படி தானே நிசா?
ஆமாம், என் பேரில் தான் வாங்கியிருக்கு. என் பேரில் தான் அங்கே ஒரு பைக் வாங்கியிருக்கு, என் பேரில் தான் இங்கே ஒரு பைக் வாங்கியிருக்கு.
ஆமாம் நிசா. இது வந்து இங்கே ஓட்டிக்கிறதுக்கு வேலைக்கு.
ஆனால் எதுவும் கட்டலை அப்படின்னா வந்து என்ன ஏற்றிக்கிட்டு போயிடுவாங்க.
அதெல்லாம் கரெக்டாக தானே கட்டிக்கிட்டு இருக்கோம். ம். வண்டி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. செல்வாக்கு நல்லா இருக்கா?
நிஷா இங்கே காலடி எடுத்து வச்சா இங்கே பைக் வந்துடுது, அங்கே வந்தால் அங்கே பைக் வந்துடுது. சூப்பராக இருக்குது நிஷா பைக்.
நிஷா கால் பட்ட இடம்லாம் பொண்ணா மாறும்.
புண்ணா மாறுமாண்டா, ஆயில் மண்டு வாங்கி வச்சுக்க. ஏய் மண்ணில் விளாட்ற பத்தியா?
ஐயா, இப்ப தானே
ஏ வா பிள்ளை, மண்ணில் விளாடாத. தானிஷ் பைக் பிடிச்சிருக்காப்பா?
உடனே நீ சொல்ற நிஷா பட்ட இடம்லாம் இதாகுதுன்னு. உடனே உன் பொண்ணு, என் பொண்ணு வந்த நேரம் தான் ஃபேனு வருது, பைக் வருது அப்படின்னு
என் பொண்ணு தான்.
என்ன நீ நினைச்சு நினைச்சு ஓய் அரைஞ்சிரு. நிஷாவா பொண்ணா? பொண்ணா நிஷாவா? நிஷாவா பொண்ணா?
புள்ள பிறக்கிறதுக்கு முன்னாடி நீ, புள்ள பிறந்ததுக்கப்புறம் உன் பொண்ணு.
ஓ
ஆமாம். தியா பிறக்கிறதுக்கு முன்னாடி தரணீஷ். என்ன தரணீஷு? மூணாவது புள்ள பிறக்கும் அது. அப்படி
பிறக்கும், உனக்கு பிறந்துகிட்டே இருக்கும். வா.
வா தியா. ஏ மண்ணில் விளாடாத. Okay bye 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 bye.
இந்த பைக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கமெண்டில் சொல்லுங்கள்.
மறந்துடாம இந்த பைக்கை பத்தி எதுவும் கமெண்ட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அப்பா
பாய்.
வரட்டா.
தனிஷோட பர்த்டே வரைக்கும் நம்ம இங்க தான் இருக்க போறோம்.
சரி, அது பிளான்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
பிளான் அப்புறம் பார்க்கலான்ற. அப்புறம் பிளான் வந்து சரி 9ஆம் தேதி வரைக்கும் இருங்கன்ற.
சரி பார்ப்போம், எப்படி சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். என்ன தரணீஷு? Okay bye.
Bye bye bye
Bye bye bye.